வணக்கங்கப்பா.
வணக்கம்மா.
நீங்க போகர் குடிலுக்கு ரொம்ப வருஷமா வர்றீங்க. நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க? எப்படி வந்தீங்க? உங்க அனுபவங்களை பத்தி எங்களுக்கு சொல்றீங்களா?
ஆ சொல்கிறேம்மா. அம்மா, நான் வந்து இங்கே பழனியில் போலீஸில் இருக்கேம்மா. எங்கள் எஸ்பி வந்து தொண்ணூத்தொம்போதில் போகரியா குடிலுக்கு வருவாங்க. அவங்க ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளுக்கு போகரியாட்ட பதில் கேட்டு வாங்கி அவங்களுக்கு தகவல் சொல்லுவோம்மா. இப்படியே சொல்லிகிட்டு இருக்க சொல்லிகிட்டு இருக்க இங்கே வரக்கூடிய தன்மை அதிகமாகிருச்சுமா. அப்படி இருக்கிறப்போ ரெண்டாயிரத்துலேருந்து கண்டினியூவாக இங்கே வந்துகிட்டு இருக்கேன். வந்துட்டு இருக்கப்போ ஃபஸ்ட்டு என் பொண்ணு இன்ஜினியரிங் முடித்தாம்மா. முடித்தோடனே ஐயாட்ட விண்ணப்பம் வச்சேன். விண்ணப்பம் வச்சேன்னா அவங்க சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. வேலைக்கு சேர்ந்து முடிஞ்சோடனே வீடு கட்டலான்னு சொல்லி ஐயாட்ட கேட்டேன். ஐயா, நான் இங்கே எங்கள் திருநெல்வேலியில் கட்டவா பழனியில் கட்டவான்னு கேட்டேன். அவங்க நீங்கள் பழனியில் தான் கட்டுவீங்க, இங்கேயே கட்டிருங்கன்னு சொன்னாங்க. ஐயா தான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தாங்க. வீடும் கட்டியாச்சு. கட்டி முடிச்சதுக்கப்புறம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு கேட்டேன். இங்கே நம்ம போகர்குடியில் தான் பொண்ணுக்கு கல்யாணமும் நடந்துச்சு. ரெண்டாவது பொண்ணுக்கும் வேலைக்கு விண்ணப்பம் வச்சேன். அவங்களும் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. இப்போங்களும் அவங்க கல்யாணம் ஆகி எல்லாம் திருச்சியில் இருக்கிறாங்க. இங்கே வந்ததுனால என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னோடய சூழ்நிலை மாறிச்சு, நல்லா இருக்கேன். அதனால் கண்டினியூவாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ ஐயா சொன்ன மாதிரி மூன்று நாள் விழித்திருத்தலுக்காக இங்கே வந்திருக்கிறேன். அது மாதிரி ஏகப்பட்ட இவங்களும் வந்திருக்கிறாங்க, இன்னும் வருவாங்க. இங்கே வந்ததுனால நன்மை தான் ஒழிய வேறு எதுவும் இல்லை. அதோட வேறு எதுவும் கேட்க.